தமிழருக்கு முப்பாட்டன் முருகன் தான், இந்த முப்பாட்டன் எங்களுக்கு தலைவன் தான்.
இந்த முருகனை வந்து இந்து முன்னணிக்காரனுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? ராமன் கிருஷ்ணன்லாம் தமிழன் தான், கற்பன், அதுல ஆய்வு நூல்லாம் இருக்கு. அவனை நீ ஆரியமயம் ஆக்கிட்ட போ, வச்சுக்கிட்டு போ. எங்க முருகன்ட்டே வந்துட்டேன் வந்துட்டியே. மதுரையில அந்த திரு முருகன் விழா நடத்துறானே, அந்த முருகனுக்கு தமிழ்ல அர்ச்சனை பண்ணணும், தமிழ்ல குடமுழுக்கு பண்ணணும்னு சொல்லுவானா? முருகனை சமஸ்கிருத சுப்பிரமணிய ஆக்குவதற்கு தான் இந்த மாநாடு மதுரையில போடுறான் பாருங்க இந்து முன்னணி. முருகனை முழுக்க முழுக்க சமஸ்கிருத வட வடநாட்டு தன்மை கொண்டு வருவதற்கு சிவனை ஆக்கியிருக்காங்க, ராமரை ஆக்கியிருக்கானுங்க. முருகனை இன்னும் முழுசா ஆக்க முடியல. முழுக்க முழுக்க சமஸ்கிருத மயமாக்கி ஆரிய மயமாக்குவதற்கான சூழ்ச்சி, கொடிய சூழ்ச்சி தான் இந்து முன்னணிக்காரர்கள் முருகனை கையில் எடுப்பது. நீ உத்தமனாயிருந்தால் அறிக்கை கொடு, உன் தலைவரை விட்டு அறிக்கை கொடு சொல்லு. திருச்செந்தூர் தமிழ் முருகன் குடமுழுக்கை வந்து தமிழ் வழியில் நடத்து, தமிழ் மந்திரங்கள் ஓதி செய்யி. அரசாங்கமே புத்தகம்லாம் வெளியிட்டு இருக்கு, தமிழ் மந்திரங்கள் வெளியிட்டு இருக்கு, அதை ஓதி தமிழ் அர்ச்சகர்களை கொண்டு செய். உனக்கு அதெல்லாம் செய்யறதுக்கு ஆள் இல்லைன்னா எங்கள்கிட்ட அந்த அந்த அர்ச்சகர்கள் பட்டாளமே இருக்கிறது, நாங்கள் அனுப்புறோம்.
தமிழ் பேசும் தமிழ் குல விளக்கு, வேற்று மொழியில் அர்ச்சனை எதுக்கு? விண்ணும் மண்ணும் கடகடக்க, காத்தும் புயலும் கடகடக்க, வாரா வாரா மலையேறி வேலையா.
என்ன செஞ்சாலும் சரி, மொத்த காவலரையும் இங்கதான் குவிக்க வேண்டியது வரும், பாத்துக்க. தமிழ்நாடு மொத்தம் இங்கதான் வர வேண்டியது வரும். இதையே பேரறிவிப்பாக எடுத்து என் உயிரினும் இனிய என் உடன் பிறந்தார்கள், என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெருமக்கள், தமிழ் மீதும் நம்முடைய இறை முருகன் மீதும் பக்தி கொண்ட அன்பு கொண்ட மக்களாக இருந்தால் ஏழாம் தேதி நடக்கிற திருமுழுகு, அந்த திருமுழுக்கிலே, அந்த குடமுழுக்கிலே, நன்னீராட்டிலே தமிழ் நிராகரிக்கப்படுமானால் திருச்செந்தூர் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அதை நீ கவனத்தில் வைத்துக் கொள்ளும். நீ பேருந்து வரவில்லை, மகிழுந்து விடவில்லை, நீ கட்டுச்சோரை கட்டிக்கொண்டு கால்நடையாக நடந்தேனும் வந்துவிடு. நான் முதல் நாள் இரவே வந்து இங்க படுத்திருப்பேன், உனக்காக காத்திருப்பேன். நம்முடைய மறை ஓதும் பெருமக்களோடு அடிகளாரோடு இருப்பேன். நமக்கு ஆயிரக்கணக்கான அடிகளார் தெருவுல உட்கார்ந்து முருகனை வச்சு நன்னீராட்டி பாடுவோம்டா திருமுருகாற்று படையை, திருப்புகழை, முருகனின் பெருமையை பாடுவோம்டா. முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு, புரட்சி ஒன்றுதான், இதற்கு மாற்றென்றால் வேறு வழி கிடையாது. அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு நாம் இன்று களைவோம், இன்று களைவோம். கோர் கோரிக்கை ஏற்பட்டால், ஏற்கப்பட்டால் வழிபடுவோம், இல்லை என்றால் ஒன்று கூடி நமக்கான வழியை நாமளே தேடுவோம். தமிழில் குடமுழுக்கு, இல்லையேல் திராவிடத்திற்கு தலைமுழுக்கு என்ற முருகா விற்றாதரா விற்றோதரா, வேலோடு வா, நான் தமிழோடு வாரேன். விளையாடி பார்ப்போமடா திருச்செந்தூரிலே, விளையாடி பார்ப்போம். வேல் வேல் வீரவேல், வேல் வேல் வெற்றிவேல். முருக பெருமானுக்கு, முருக பெருமானுக்கு, திருமுருக பெருமானுக்கு. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
செங்குருதி சேயோனே மங்கொடிய வேலோனே செவ்வலரி தோளோனே எங்குடிய காப்போனே. கடம்பா இடும்பா முருகா கதிர்வேல் குமரா மருகா துடிவேல் அரசர் கரசே வடிவேல் அருள்வாய் மலர்வாய்.